உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டு பல் கிடேரி கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பல் ஆகிறதுங்க. கரு மயிலை நிறங்க. சுய சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாம். மிக மிக அமைதியான குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை, எந்த ஒரு பாய்ச்சல் குணம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல எங்கே வேணாலும் கை வச்சு நீவலாங்க. மிக மிக அமைதியான குணம்னே சொல்லலாம். நல்ல தரமான கிடேரிங்க. நல்ல உச்சி கொம்பமைப்பில் நல்ல ஏற்ற உடலமைப்போட நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்கும். கருமயிலையில் நல்ல அடையாள பொருட்களோடு இருக்குங்க. ஒரு முறை பருவத்துக்கு வந்துட்டுங்க. இரண்டாவது முறை பருவத்துக்கு வந்த பிறகு காலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பல் ஆகிறதுங்க. நல்ல ஒரு தரமான கன்றுங்க. நல்ல ஒரு தெளிவில் நல்ல ஒரு தரமான கன்றாக இருக்கும். நல்ல ஒரு பெருங்குட்டு வர்க்குங்க. ஒரு கருமயிலையில் நல்ல ஒரு தெளிவில் ஒரு கிடேரி கன்று வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.